Spiritual Tamilan நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. இந்த குரோதி ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பிறக்கின்றது. அன்று சஷ்டி திதி, திருவாதிரை நட்சத்திரம் அமலில் இருக்கும். சூரிய உதயம் ஆறு நான்குக்கும் மேஷ லக்னத்திலும் இந்த நாள் பிறக்கின்றது. அன்று காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை நல்ல நேரம் அமலில் இருக்கும். அந்த நாளில் புதன், சுக்கிரன், ராகு உள்ளிட்டவை மீனத்திலும், சூரியன், குரு மேஷத்திலும், சனி செவ்வாய் கும்பத்திலும், கன்னியில் கேதுவும் இருக்கின்றன. நாம் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை பின்வருமாறு பார்ப்போம். செவ்வாய் பகவான அதிபதியா கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஓஹோன்னு இருக்குன்னு சொன்னா அது மிகையாகாது. வெளிப்படையாகவே நூற்றுக்கு எண்பத்தி நான்கு சதவிகிதம் உங்களுக்கு நன்மைகள் தாங்க நடக்க போகுது. இதைத்தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். விருச்சிக ராசிக்காரவங்க மனசு ரொம்ப சுத்தமானவங்க. பாசமோ ரோசமோ ரொம்ப அதிகமாகவே எல்லா ராசியினரை விடவும் இவங்க அதிகமா காட்டுவாங்க. ரொம்ப எமோஷனல் டைப் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னாலும் அவங்க அதை விட்டுற மாட்டாங்க. ஒரு வருஷம் ஆனாலும் என்னைய பார்த்து நீ சொல்லிட்டேல அப்படின்னு அந்த வார்த்தைய விடவே மாட்டாங்க. இது விருச்சிக ராசியினரின் இயல்பான குணம். கொடுக்கணும்னு நினைச்சா இவங்கள போல பிறருக்கு உதவி செய்யறதும் தானம் பண்றதும் விட்டு கொடுப்பதும் யாராலையுமே முடியாதுங்க. ஆனா அதே போல ஒருத்தவங்களை பழி வாங்கணும்னு இவங்க முடிவு பண்ணிட்டா தன்னைய அழிச்சாவது பிறரை பழி வாங்கணும் அப்படிங்கிற குணம் இவங்களுக்கு வந்தே தீரும். அந்த அளவுக்கு இவங்க மிகவும் கொடுமையான குணமும் உள்ளவங்க. அர்த்தாஷ்டம சனி காரணமா விருச்சிக ராசியினர் படாத பாடு பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சனி பகவான் இவங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கும் நான்காம் இடத்துக்கும் அதிபதி. அவர் இப்போ கும்ப ராசியான நான்காம் இடத்துல ஆட்சியில இருக்காரு. அவரோட பார்வை விருச்சிக ராசியினர் விருச்சிக ராசியினருக்கு பத்தாம் இடம் மற்றும் விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்தின் மீது விழுகுது. இது மிகப்பெரிய அளவுல பொருளாதார வகையில தேக்கங்களையும் நெருக்கடிகளையும் ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். மேலும் தாயின் உடல்நிலையில பாதிப்பு, தாயாரோட வீண் வாக்குவாதம், சொத்துக்கள் வாங்குறதுல இழுபறி நீடிக்கிறது, வேலை வாய்ப்புல பிரச்சனை, செஞ்ச வேலையில அவமானம் மற்றும் உழைத்த உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லாத சூழ்நிலை, மனக்குழப்பம், மன உளைச்சல், உடல்நிலை சரியில்லாம போனது, தொழில்ல மிகப்பெரிய சரிவு உள்ளிட்ட சகல விதமான தொந்தரவுகளையும் பார்த்துட்டாங்க விருச்சிக ராசிக்காரவங்க. குடும்ப விவகாரம் மட்டும்தான் இப்போதைக்கு பிரச்சனையா மாறாம ஓரளவு தாக்கு பிடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப பெரிய அளவுல இல்லைங்க, ஓரளவு தான் தாக்கு பிடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணமும் சனி பகவான் இந்த குடும்பஸ்தானங்களையும் குடும்பஸ்தான அதிபதிகளையும் பார்க்காம இருக்கிறது தான். குரு பகவானோ உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிற குரு பகவானோட பார்வை உங்க ராசிக்கு பதினோராம் இடம், உங்க ராசி மற்றும் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தின் மீது விழுகுது. இது மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்திலையும் ராகு பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திலையும் இருக்காங்க. இது நாள் வரையிலும் தொழில்ல இருந்து ஒரு ரூபா கூட லாபமா பார்க்காம வர்றது பூரா செலவாய்கிட்டே இருந்துச்சு, அல்லது வராம தேங்கிய நின்னுச்சு இல்லையா? அப்படிப்பட்ட வருமானம் எல்லாம் இப்போ கொட்டோ கொட்டுன்னு மொத்தமா வந்து கொட்ட போகுதுங்க. பணத்துக்கு பஞ்சம் இல்லாமலும் வளர்ச்சிக்கு குறை இல்லாமலும் நீங்க இந்த காலகட்டத்துல நல்ல விதமான வாழ்க்கைய வாழ போறீங்கன்னே சொல்லலாம். கேது பகவான் உங்க மூத்த சகோதரர் வழியில உங்களுக்கு ஏகப்பட்ட சங்கடங்களையும் சிக்கல்களையும் கொடுத்திருப்பாருங்க. மறுமணத்துல தடை, மறுமணம் செய்யறதுல சிக்கல்கள், உயர் அதிகாரிகளால தொந்தரவு, கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்கிறது, அல்லது விரும்பிய பணியிட மாற்றம் கிடைக்காம வேண்டா வெறுப்பான பணியிட மாற்றம் உள்ளிட்டவை கிடைச்சதுங்க. அவை எல்லாமே இப்ப உங்களுக்கு சாதகமா மாறும். ஏற்கனவே நடந்ததை யாராலையும் மாத்த முடியாதுங்க. ஆனா அடுத்து நடக்க போற விஷயங்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி நடைபெற்ற பிரச்சனைகள் எல்லாத்திற்கும் பரிகாரமாகவும் தீர்வாகவும் அமைய போகுதுங்க. பணமே இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், மறுமணத்துக்கான வரன்கள் தேடியும் கிடைக்கவே இல்லை, எப்பதான் மறுமணத்துக்கான வரன் அமையும், பணம் எப்பதான் கைக்கு வந்து சேரும், கோடிகள்ல நான் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போ லட்சங்கள்ல தான் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன், எப்பதான் இதெல்லாம் மாறும் அப்படின்னு விருச்சக ராசிக்காரவங்க வலிமேல் விழி வச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அபரிதமான பொன்பொருள் சேர்க்கை ஏற்பட போகுதுங்க. Marketing, real estate, telecommunication, I T, share market, crypto currency உள்ளிட்டவைகள்ல மிகப்பெரிய அளவிலான லாபத்தையும் வளர்ச்சியையும் நீங்க அடைவீங்க. திருமணத்துக்காக காத்துக்கிட்டே இருக்கேன், திருமணம் நடக்குமா, கல்யாணத்துல பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு, பெண் பேசி முடிச்சா கூட அது திருமணமா மாற மாட்டேங்குது, எப்ப இதெல்லாம் மாறும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுக்கான காலகட்டம் இப்ப வந்துருச்சு. குரு பகவானோட பெயர்ச்சியால குரு பகவான் நேரடியா உங்க ராசியை பாக்குறாரு. இது கொட்டாய் விட்டவன் வாயில திருப்பதி லட்டே விழுகிற மாதிரி மிகப்பெரிய ஜாக்பாட்னே சொல்லலாம். சும்மாவே விருச்சிக ராசிக்காரவங்க காதல் மற்றும் ரொமான்ஸ்ல அதிகபட்சமான எதிர்பார்ப்புகளை கொண்டவங்க. இந்த சூழல்ல உங்களுக்கு நடக்கின்ற திருமணம் எக்ஸ்ட்ராடினரியான பலன்களை உங்க வாழ்க்கையில வழங்கும். அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை துணை அமைஞ்சு ஏகபோகமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க.
பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். தொழில்ல நல்லதொரு பார்ட்னர் கிடைப்பாங்க. அதன் மூலமா மேலும் மேலும் நீங்க வருமானத்தை பெருக்கிக்குவீங்க. உங்க நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. உயர் அதிகாரிகளும் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு முக்கியத்துவமும் கொடுப்பாங்க. வருமானத்துக்கு குறை இருக்காது. வருமானத்துல இருந்து வந்த அந்த பிளக்சுவேஷன்ஸ் இனி இருக்காது. மனமும் ஒரே பாதையில சீரான விதத்துல செயல்பட ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்க இன்னும் கொஞ்ச காலம் காத்துக்கிட்டு இருக்கிறது நல்ல விதமான பலன்களையே ஏற்படுத்தும். அதற்கு காரணம் என்னன்னா, ஐந்தாம் இடத்துல மீன ராசியில இருக்கிற ராகு பகவான். அவர் குருவோட வீட்டுல தான் இருக்காரு. இருந்தாலும் சில சில தடைகளை குழந்தை பாக்கியத்துல ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்காரு. ஒரு முறை திருப்பாம்புரம் போய் அங்க இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்யறது மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை உங்க குழந்தைகள் வாழ்க்கையிலையும் குழந்தை பாக்கியம் சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். உங்க குழந்தைகளோட வளர்ச்சியை நினைச்சு நீங்க ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதற்கு காரணம் அவங்க உங்க பேச்சை கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு செயல்படுறதுதான். எப்படா இவங்க திருந்துவாங்க, நம்ம சொல்றத கேட்கவே மாட்றாங்களே, எப்பதான் இவங்க திருந்தி நல்லதொரு வளர்ச்சியை அடைவாங்கன்னு விருச்சிக ராசிக்காரவங்க தன் பிள்ளைகளை பற்றி கவலைப்படாத நாளே கிடையாது. நீங்க கவலையே படாதீங்க. இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சியையும் மாற்றத்தை மட்டும் இல்ல, உங்க குழந்தைகளோட வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. இந்த தமிழ் புத்தாண்டுல உங்க விருச்சிக ராசிக்கு நூற்றுக்கு எண்பத்தி நான்கு சதவிகிதம் நன்மைகள் தாங்க நடக்க போகுது. மேலும் பல நன்மைகள் நடக்க குலதெய்வ வழிபாட்டோட திருப்பாம்புரம் போயிட்டு வாங்க. மேலும் நம்ம சேனலை விளம்பரம் செய்ய நினைக்கிறவங்க கீழ்காணும் மெயில் ஐடியை தொடர்பு கொள்ளலாம். மேலும் இது போன்ற ஆன்மீகம், ஜோதிடம், ராசிபலன், சித்தர் வழிபாடு, கோயில்கள், புராணங்கள் மற்றும் இதிகாசங்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம spiritual tamilan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. நன்றி.